Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். செவ்வாய்க்கிழமை, ஜூன் மாதம் பதினேழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு தேவராஜ்யத்தை நாடுங்கள். இன்றைய தியான வசனம் அப்போஸ்தலர் நடபடிகள் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். கர்த்தராகிய தம்மை அவர்கள் தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக தம்மை தேடும்படிக்கு அப்படி செய்தார். அவர் நம்மில் ஒருவருக்கும் தூரமானவர் அல்லவே. தியானம். கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள், அவருக்கு பாதைகளை செவ்வைப்படுத்துங்கள் என்று முன்னறிவிக்க வந்த தீர்க்கதரிசியாகிய யோவான்ஸ்நானன் ஜனங்களை நோக்கி பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினார். பரலோக ராஜ்யம் எப்படி நமக்கு சமீபமாயிற்று? அப்படியானால் அது எப்படி தூரமானது? ஆதியிலே ஆதாம் ஏவாள் ஏதேனிலே தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் தங்களை பிசாசானவனுடைய வழிக்கு ஒப்பு கொடுத்ததினால் தேவ மகிமையை இழந்து நித்திய ஆக்கினைக்கு தங்களை ஒப்பு கொடுத்து பரலோகத்துக்கு பகைஞரானார்கள். தேவனுடைய ராஜ்யம் அவர்களுக்கு தூரமானது. அதனால் அக்காலத்திலே இயேசு கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் உலகத்தில் தேவனற்றவர்களுமாயிருந்தீர்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். அதாவது, நாம் அடைந்து கொள்வதற்கு சாத்தியமற்றதாக இருந்த தேவராஜ்யமானது மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக சாத்தியமாயிற்று. எப்படியெனில், அவரே நம்முடைய சமாதான காரணராகி இருதரத்தாரையும் ஒன்றாக்கி பகையாக நின்ற பிரிவினையாகிய நடுச்சுவரை தகர்த்து சட்ட திட்டங்களாகிய நியாயப்பிரமாணத்தை தம்முடைய மாமிசத்தினாலே ஒழித்து இருதரத்தாரையும் தமக்குள்ளாக ஒரே புதிய மனுஷனாக சிருஷ்டித்து இப்படி சமாதானம் பண்ணி பகையை சிலுவையினாலே கொன்று அதனாலே இருதரத்தாரையும் ஒரே சரீரமாக தேவனுக்கு ஒப்புரவாக்கினார். எனவே நாம் நன்றாக புசித்து குடித்து சுகபோகமாக வாழ்ந்து நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று கூறியும் ஆத்துமா கெட்டுப்போனால் அதனால் உண்டாகும் ஆதாயம் ஒன்றுமில்லை. ஆதலால் நாம் ஜெபிக்கும் போது எப்பொழுதும் நித்தியமானதை வாஞ்சித்து நாடி தேட வேண்டும். அதை நாம் அடைந்து கொள்ள முடியாதபடிக்கு தேவனுடைய ராஜ்யமானது அதிக தூரத்தில் இல்லை. தேவராஜ்யம் கிறிஸ்து வழியாக நமக்கு சமீபமாகவே இருக்கின்றது. ஜெபம் செய்வோம். நித்தியமானதை சுதந்தரித்துக் கொள்ளும்படி என்னை அழைத்த தேவனே, புசித்து குடித்து சுகபோகமாக வாழ வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டு உம்முடைய ராஜ்யத்தை ஆர்வத்துடன் தேட கிருபை செய்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம்.